எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சோதிடர் கண்ணன். இன்றைக்கு நாம் பார்ப்பது சிம்மராசி. சூரிய பகவானின் ஆட்சி வீடான சிம்மராசி நேயர்களே, கடந்த இரண்டு ஆண்டு காலமாகவே எண்ணற்ற தொல்லைகளும் துயரங்களும் அணிவித்து வந்தீர்கள். குடும்பச் சுமைகளும், கணவன் மனைவி இடையே பிரச்சனைகளும், நண்பர்களிடையே கருத்து வேறுபாடுகளும், எதிரிகளும், பணப்பிரச்சனைகளும், எண்ணற்ற தொல்லைகளிலிருந்து பணத்தில், வியாபாரத்தில், கடனில், வியாதியில் எல்லாத்துலேயும் ஏகப்பட்ட தொந்தரவு. வண்டி வாகன விபத்துகள்லையும், வண்டி வாகன பழுதுகள்லையும், கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகளும், தொழிலில் பின்னடைவுகளும், வியாபாரத்தில் சரிவுகளும், லாபமே இல்லாமல் என்னடா பண்ணுறது தொழிலை, ஏன் நமக்கு இப்படி நடக்குது அப்படின்னு பல வல்லையும் பல பிரச்சனைகளையும் உயிரை தவிர எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஒட்டு மொத்தமாக இந்த கண்டக சனி நம்மளை படாத பாடு படுத்தி முடிச்சு விட்டுச்சு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும், மே பதினஞ்சாம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்திற்கும், ராகு பகவான் ஏழாம் இடத்துக்கும், கேது பகவான் ஜென்மத்திற்கும் பெயர்ச்சியாகிறார்கள். நமக்கு கண்டகச்சனி என்றால் நீங்கள் பயப்பட வேண்டிய கண்டகச்சனியாக இருந்தது மாறி இப்போ அஷ்டமச்சனியாக வருகிறது. கண்டகச்சனியாக இருந்து அஷ்டம சனியாக வருவதால் ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால் பலவிதமான நன்மைகளையும் பலவிதமான யோகங்களையும் தருவதற்காக குரு பகவான் சஞ்சாரம் செய்து வந்து வந்து கொண்டிருக்கிறார். அஷ்டம சனியாக எட்டாம் இடத்தில் சனீஸ்வர பகவான் சஞ்சரித்து வந்தாலும், சிறு சிறு தொல்லைகளையும் துயரங்களையும் ஏற்படுத்தி வந்தாலும், அவ்வப்போது குரு பகவான் நல்ல இடத்தில் நல்ல சஞ்சாரம் செய்வதால் நமக்கு பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். புதுவிதமான வண்டி வாகனங்களும், புதுவிதமான வீடு, தொழில், கணவன் மனைவிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடு எல்லாம் விலகி நல்ல சுமூகமான நிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் வாய் வார்த்தைகளை கொஞ்சம் பதனமாக பேசணும். மற்றவர்களிடம் பணப்பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாட்சி சம்பந்தமாக கையெழுத்து போட்டு கொடுத்துடக்கூடாது. கோர்ட்டு வம்பு கேஸ் நம்ம போய் முன்னாடி நின்றக்கூடாது. ஆக மொத்தம் எல்லா வழிலையும் நமக்கு ஏதோ ஒரு வழியில் அனுக்கிரகத்தினால, குருவோட குருபகவானுடைய அனுக்கிரகத்தினால எப்படியும் நம்ம முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால எல்லாருடைய சக நண்பர்களுடையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒதுங்கி போகணும். வேலை பார்க்குற இடங்கள்லையும் மேல் அதிகாரியிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. நம்ம மற்றவர்களோட எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் இந்த பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் இனிமேல் நமக்கு கொஞ்சம் சரளமாக நம்ம கை கை கையில் புரள ஆரம்பிச்சிடும். பணம் வந்துட்டாவே நமக்கு எல்லா வழிலையுமே நல்லது வந்துடும். பணத்தினால தான் பல நெருக்கடி ஏற்பட்டுச்சு. பணமெல்லாம் இப்போ நமக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறனால ப பணம் நமக்கு பல வழியில் தொழிலையும் ஜாதகமாக வந்துடும். வியாபாரத்துலேயும் நமக்கு கொஞ்சம் லாபம் ஏற்பட வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கிறதுனால நமக்கு முருகப்பெருமானையும் வணங்கிக்கிட்டு நம்ம பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரையும் வணங்கிக்கிட்டு வந்தால் எல்லாம் நல்லபடியாக நன்மையே நடக்கும். நன்றி, வணக்கம்.